வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்க்கணும், அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கக்கூடாது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. மது குடிப்பவன் கெட்டவன் என்றால் குடிக்காமலே அடுத்தவன் குடியை கெடுப்பவன் கெட்டவனிலும் கேடு கெட்டவன். வாழ்க்கை என்பது அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு அல்ல. நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் கடினமாக உழைக்க வேண்டும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும். முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதீர்கள். அதில் நேரம் வீணாகிறது. நாயிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் நம்மளை சுற்றி இருப்பவர்களின் சுயநலம் தெரிகிறது. இழந்ததை நினைத்து நினைத்து தவிப்பது இல்லை வாழ்க்கை. இழந்தது அனைத்தும் நமக்கானது இல்லை என்று கடப்பதுதான் வாழ்க்கை. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. அழும் சத்தத்தை குறைத்து விடுகிறது வயது. பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். நம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உணர்வோடு பேச முடியும். நம்மளை டென்ஷன் படுத்த ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் கூல் பண்ண ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடித்தால் போதும், அதுவே பெரும் நிம்மதி. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டுவிட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். நல்ல வாழ்க்கை அமைய நல்ல நேரம் மட்டும் பார்க்காதே, நல்ல முடிவையும் எடு. என்னதான் நம் வாழ்வில் ஆயிரம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை இழந்த நினைவுகளை மீட்டு தருவதில்லை. அனுபவம் என்ற பாடத்தை வாழ்க்கை கற்றுத்தருகிறது. வாழ்க்கை என்ற பாடத்தை அனுபவம் கற்றுத்தருகிறது. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. ஓலை குடிசையில் வாழ்ந்தாலும் யாரிடமும் அவள் பிச்சை கேட்பதில்லை. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வில் பல வலிகள் இல்லாமல் போய்விடும். அன்பு வைத்தவர்களுக்கு மட்டும் எப்பொழுதும் இரண்டு தண்டனை, ஒன்று பிரிவு, மற்றொன்று நினைவு. வாழ்க்கை நாம் விரும்புகிற பாட்டை போட்டு கேட்க வாழ்க்கை ஒன்றும் MP3 player இல்லை. அது FM radio மாதிரி. அது போடுற பாட்டை தான் நாம் ரசிக்க கற்றுக்கணும். இங்கு நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கெல்லாம் அன்பு பாசம் போன்ற குணத்தை வைத்து இல்லை. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவை முடிந்ததும் நீ கெட்டவன். தங்க குடத்தில் பாலும் வெள்ளி குடத்தில் தேனும் குடித்தாலும் மயானத்தில் மண் குடத்தின் தண்ணீர் தெளித்தே தகனமாகிறான் மனிதன்.